ஹலோ.
ஹலோ.
ரமேஷ் எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ வணக்கம் அண்ணா. வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்கண்ணா. நீங்கள் நல்லா இருக்கிறேங்க?
கொத்தனார் எப்படி இருக்கு? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நமக்கு இங்க பாம்பேல ஒர்க்கு வந்து
ஆ ஆ
அதாவது எப்படின்னா, அந்த ஷிப் யார்டு இருக்கு இல்லையா, கப்பல்லாம் வரும்ல போர்ட்டு,
ஆ
இங்கே தான் நமக்கு ஒர்க்கு. நம்ம ஒரு கான்ட்ராக்டுமே எடுக்கிறோம். அது என்ன பண்ணா, இந்த மாதிரி இந்த பழைய கப்பல்லாம் வரும், டேமேஜ் ஆன கப்பல்லாம் வரும்.
ஆ
இந்த அதில் இருக்கிற இந்த ஸ்கிராப் ஐட்டங்கள்லாம் எடுத்து நம்ம வந்து 2-3 டன் போட்டு ரீசேல் பண்ணுவோம்.
ம்
அதனால வேலை வந்து ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருக்கு.
ம்
இதில் இந்த சுதந்திர தினம் வேற வந்துருச்சா, அப்போ அங்கே அந்த கோஸ்ட் கார்டு வேலை பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் நிறையா இதாக இருக்குது.
ம்
நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த நீர்மூழ்கி கப்பல்லாம் இருக்குல்ல, இந்த சப்மரைன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்
கப்பல் தண்ணி கடியிலே போகும்ல,
ம்
இதுகளுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் இது பண்ணுவோம். நம்மளும் இன்னொரு கம்பெனியும் பார்ட்னராக இருந்து அதுகளுக்கு இன்ஜினியரிங் ஒர்க் பண்ணுறது, பெயிண்ட் அடிக்கிறது, அது வேற வெயிலில் வந்து நின்னாதான் பெயிண்ட் அடிக்க முடியும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. அதனால தான் ட்ராவலே பண்ண முடியல.
ம்
போனோம்னா அங்கேயே வேலையே லாக் ஆயிடுற மாதிரி ஆயிடுது.
ம்.
சரி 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 சரி. ஏதாவது ஃபோட்டோ கிட்ட எதுவும் இருக்கா? எதாவது அனுப்பலாமா?
அண்ணா, நீங்கள் நான் என்ன சொல்றது தெரியுமா?
ம்
ஐயோ, நீங்கள் இங்கே வரமலே வந்துவிட்டு நீங்கள் ரிட்டர்ன் போனீங்க, நான் யாரன்னா அவார்ட் கொடுக்குமா, இங்கே யாரும் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம் ம்
எங்களுக்கு வந்து சின்ன சிலைனா நீங்கள் வந்து கண்ணார பார்த்துட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் சாம்பிள் எடுத்து போயிட்டு டெஸ்ட் போட்டுங்கோ. ஒரு 15,000 20,000 1000 ஐட்டம் ஃப்ரீ கொடுப்பிக்கிறேன், எடுத்து போயிட்டு டெஸ்ட் போடுங்க.
ம்
ஒரு ரூபாய் காசு வேண்டாம் முன்னாடி டெஸ்ட் போட்டுங்கோ.
ம். இல்லை இல்லை, அது நம்ம எதுவும் டெஸ்ட்
நல்லா இதாயிடுச்சா தம்பி ரமேஷ், நீங்களே சான்ஸ் கொடுக்குறாங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு எப்படி இருக்கு நீங்களுக்கு தெரியுமோ, நான் தெரியுமோ, அவருக்கு எதுவுமே தெரியல.
பண்ணாம வாங்க முடியாது. அதெல்லாம் கரெக்ட், அதெல்லாம் கரெக்ட் தான். அப்படிதான் பண்ணணும். இப்போ பானை இருக்கா? அந்த பானை வந்து முழுசா இருக்கா? என்ன பானை? பானை எப்படி இருந்துச்சு? அது பானையே கோல்டா இல்லை பானை மண் பானையா?
அது முன்னாடி நான் சொல்கிறேன் அண்ணா.
பானை இருக்கு இல்லையா, அவர் எடுத்தார்ல பானை,
ஆ சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
அது என்ன பானைன்னு கேட்குறேன். அது வந்து மண் பானையா இல்லை
மண்ணு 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 பானை மண்ணு பானை மண்ணு பானை மண் பானை சொல்லி.
மண் பானை? அதுதான்.
ஆமாம் ஆமாம்.
ஓ, அது உடையாம இருக்கா இல்லை பானை உடஞ்சிருச்சா? இல்லை
இல்லை இல்லை, மண்ணை பானை வாங்கிட்டு நாங்கள் வந்து அது அது தெரிஞ்சு பார்த்துட்டு அதுக்குள்ளே தங்கமும் வெள்ளி.
இல்ல இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, பானையே பழங்காலத்து பானை. நீங்க மன்னர் காலம்னு சொன்னீங்க இல்லையா, அந்த சூரியன் சந்திரன் அதெல்லாம் போட்டிருக்கு.
அது பழைய காலத்து தானே, பழைய காலத்து அது. அன்னைக்கு வந்து மைசூர் ராஜரு, திப்பு சுல்தான், ஹைதராலி பெரிய பெரிய பழைய காலத்தில் ஆளுக்கு பண்ணினா அப்புறம் மாதிரி ஒரு கோட்டை துர்கம்னு சொல்லுவார் அந்த இடம்.
அது அது காயின்ல நான் சொல்றது பானையில ஏதாவது படங்கடம் அந்த மாதிரி எதுவும் இருக்கா? பானையிலேயே ஏதாவது கலை நயம் ஏதாவது செய்வாங்க, பூ படம் அந்த மாதிரிலாம்.
அது அது நகை மாதிரி இல்லைன்னா அது வந்து சின்ன பட்டன் பீஸ், சின்ன ஷர்ட் பட்டன் பீஸ்.
கோல்ட சொல்லல ரமேஷ், கோல்ட சொல்லல, நானு கோல்ட பத்தி நான் சொல்லல.
இது வந்து மண்ணப்பானைண்ணா, மண்ணப்பானை மண்ணப்பானை பழைய காலத்துக்கு மண்ணப்பானை.
அந்த பானை ஏதாவது உடையாம இருக்கா முழுசா இருக்கான்னு கேக்குறேன்.
அது மூசி இருக்கு, மூசி இருந்தது. அது அது ஒருது பார்த்து நாங்கள் தெரிஞ்சு பார்த்து ஒருது பார்த்துக்க அது வந்து அதுக்குள்ளே தங்கமும் வெள்ளி கிடைச்சிருக்குது.
பானை பானை ஆனா முழுசா இல்ல.
இல்லை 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 இல்லை.
ஏன்னா இங்க நம்ம வந்து இங்க இந்த பழங்கால பொருள்லாம் நம்ம இங்க வாங்கி ஒரு மியூசியம் மாதிரிலாம் செய்வோம். இங்க தமிழ்நாட்டுல பழங்கால பொருள், இந்த பழகாலத்து கத்தி, பழங்காலத்து சின்ன சின்ன சிலைகள்லாம்.
ம் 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 ம்
இப்ப இந்த பானை இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த பானையே 10 லட்ச ரூபா போகும்.
ஆமாம். இல்லை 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 இல்லை, நான் வந்து இப்போ கடிச்சு விட்டு அவருக்கு ஆல்ரெடி 2.5 வருஷம் மேலே ஆயிடுச்சு.
அதுக்குதான் யோசிச்சேன்.
கரோனா மூமெண்ட்ல கடிச்சிருக்கு. அப்போ
ஓ சரி சரி.
வேலையில திருமலை அவருக்கு கல்யாணத்து மண்ணெடுத்து ஃபவுண்டேஷன் போட்டு பாய்ச்சி பார்க்க யாருக்கு சொல்லுறது வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்ல 4 பொம்பளை பசங்க கொத்தனார் பெரியாரு அவரே எல்லாமே வீடு கட்டும்லான்ட்டு முன்னாடி ஃபவுண்டேஷன் போட்டு பாய்ச்சி பழக்கிறதுல 3 அடிக்கு
ம் ம். அவரு பசங்கன்னு சொல்றீங்க, நாலு பேருக்குமே கல்யாணம் ஆகலையா இல்ல கல்யாணம் ஆயிருச்சா?
இல்ல பெரிய புள்ளி கல்யாணமே இருக்கு. 3 பொம்பளை பசங்களுக்கு கல்யாணமே ஆகல. அதுக்கே என்ன எல்லாமே விட்டுடுற ரமேஷ். எடுக்கிறாள் 10 ரூபாய் சாப்பிட்டு இங்க லோக்கல்ல யாருக்கும் ஸ்ப்ரெட் பண்றது வேண்டாம்.
ஆ ஆ ஆ.
எடுக்கிறாள் 10 ரூபாய் சாப்பிட்டு என்ன பிரச்சனை இல்லை.
ஓ ஓகே ஓகே. நீங்க நம்ம மதுரையில நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ்னா இந்த விஷயத்த நம்ம சொல்ல போறது இல்ல.
பகவான் கோயில் கொடுத்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கு. சொல்லுங்க.
எனக்கு 2 ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேற ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வெறும் அந்த பானையை மட்டும் கொடுத்தா கூட வாங்கிக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம் ம்
அவங்களுக்கு இங்க பொண்ணு தெரியுது. ஆனா அவங்க கர்நாடகாவில், அவங்க கர்நாடகா கேஸ்ட்ன்றதுனால இவங்களுக்கு பொண்ணுலாம் தர மாட்டாங்களோ? ஒரு காக்கா கிலோ கொடுத்தா
நான் ஆனால் உங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட், அம்பல் ரிக்வெஸ்ட் நான் சொல்லி கேளுங்க.
இல்ல, ஒரு 1/4 கிலோ கொடுக்குறாருன்னு வைங்க, ஒரு பொண்ணுக்கு 1/4 கிலோ, 2 1/4 கிலோனா 2 பேரும் கல்யாணம்.
அல்ல அல்ல நான் சொல்றது கேளுங்க. ஒரு அம்பல் ரிக்வெஸ்ட். நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
ம்.
இந்த விஷயத்தை பத்தி ஏதோ ஒரு ரோட்ல போகிற அரசு இந்த விஷயத்தை பத்தி நம்ம வந்து அவருக்கு சொல்றதல்ல.
இல்ல இல்ல இல்ல, நான் அதனாலதான் நான் தனியா வந்து பேசிட்டு இருக்கேன். தனியா வந்து நான் பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
சரி, நீங்க நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நீங்க நேரா வாங்க, ஒரு ரூபாய் காசு கொடுக்குறது வேண்டாம். நான் சொல்றேன், ஒரு ரூபாய் வேண்டாம். நீங்க முன்னாடி வந்துட்டு கண்ணார பார்த்துட்டு அது புள்ளி சாம்பிள் எடுத்து போயிட்டு டெஸ்ட் போட்டு நம்மளுக்கு தங்காச்சேரி என்ன இருக்கோ ரிசல்ட் அது எல்லாமே கொடுக்குவார்.
ம்.
அது வந்து 916 20
சங்காச்சாரி சங்காச்சாரின்றீங்களே, அது யாரு? சங்கராச்சாரி ஏன் அங்க இருக்காரு? சங்காச்சாரின்னா என்னது?
தங்காச்சாரியன்ஸ் அதை நீங்க நகை நான் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க என்ன சொல்றாங்க? நாங்க இங்க இந்த சைடு வந்து தங்காச்சாரியன்ஸ்னு சொல்றோம்.
சாரி சங்காச்சாரி ஆசாரியா?
கோ கோ கோல்டு
தங்க, ஓ கோல்டு ஆசாரி, தங்க ஆசாரி. ஓகே ஓ, நான் என்ன சங்கராச்சாரி ஏன்டா இங்க வந்தாருன்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் நானு.
கோல்டு ஸ்மித்.
Okay okay.
தங்க அதே கோல்டு ஸ்மித்னா
Gold smith, gold smith.
அவர் கையில் கொடுத்து டெஸ்ட் போட்டிருந்தா அது என்ன இருக்கு, அது ரிசல்ட் கரெக்ட் கொடுப்பார் அவர், என்ன பிரச்சனை இல்லை.
Okay okay okay. Sir அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், உங்களை நீங்க கவலைப்படாத.
இப்போ நான்
பாருங்கண்ணா, மார்க்கெட் ரேட்ல போயிட்டு ஒரு தொலை எடுக்க வேண்டிய 55,000 ரூபாய் 60,000 ரூபாய் மேலே தாட்டி இருக்கு. நான் என்ன சொல்றேன், பகவான் கோயில் கொடுத்திருக்கு, நிலத்தூள் கடிச்சிருக்கு, அவரே சொல்லியிருக்கு, எடுக்கிறாள் 10 ரூபாய் சாப்பாடு, என்ன பிரச்சனை இல்லை.
ம் சரி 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 ஓகே.
ஓகேனா?
நான் என்ன சொல்றேன்னா, சரி புரியுது எனக்கு.
நீங்க நேரம் வாங்க.
சரி, என்ன இப்போ நான் உங்ககிட்ட சொல்றது ஒரே ஒரு, நான் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன்.
சொல்லு
நம்மகிட்ட 2 நல்ல பசங்க இருக்காங்க. ஒரு அவர் வந்து கேஸ்ட் எல்லாம்
அண்ணா, நானும் வேற ஆளுக்கு அவருக்கு இவருக்கு கொடுக்கறது வேண்டாம். நீ செல்ஃப் ரிக்குவயர்மெண்ட் உங்க கையில் எப்படி பண்ணிருக்கோ அந்த மாதிரி பண்ண.
ஒண்ணு இல்ல இல்ல, நான் கோல்டு கொடுக்கறத சொல்லல, கோல்டு கொடுக்கறத சொல்லல ரமேஷ்.
ஆ
நீங்க என்ன நான் சொல்றது கவனிங்களேன். நான் சொல்றது ஒரு 3 பொண்ணுங்க கல்யாணம் ஆகாம இருக்குன்னு சொன்னீங்களே,
ஆ ஆ
அதுல ஒரு 2 பொண்ணு வேணா. ஜாதகம் எதுவும் இருக்கா? அதுவும் எதுவும் பிளான் பண்ணலாமா? ஏன்னா நம்ம அவர் வேற ரொம்ப உடம்பு முடியாதவர்ன்றீங்க.
அல்ல அல்ல, அது அது இப்படி எப்படி தெரியுமா, ஒரு பழைய காலத்து ஆளு, அவர் கேஸ்ட் வந்துட்டு கேபி மேஸ்திரி அப்படி இது நம்ம இது பத்தனார் தெரியுமில்ல, பத்தனார் தெரியும்.
ம். நம்ம பசங்க கேஸ்ட்லாம் பார்க்க மாட்டாங்க.
அந்த ஆளுக்கு இங்கிருந்து அங்க இருக்கு, அங்கிருந்து இங்க இருக்கு, அவர் வந்து சம்பந்தம் கிடையாது.
நம்ம பசங்க
ரொம்ப அது புதுசு ஏரியால நீங்களுக்கு வந்து புதுசு ஏரியா அதெல்லாம் கிடையாது. நீங்க நேரம் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் சாம்பிள் எடுத்து போயிட்டு நீங்க முன்னாடி வந்து ஒரு ஹாஃப் கிலோ 1 கிலோ நீங்க எடுத்து போயிட்டு டெஸ்ட் போட்டுங்கோ, நல்லா தாயிடுச்சா தம்பி ரமேஷ், இந்த ரேட்ல பேசு, நாக்கு ஒரு 10 ரூபா கிடைக்கிற மாதிரி இருக்க ஒரு வியாபாரம் முடிச்சு கூட பண்ணு, నాకు ஒரு கான்ஃபிடென்ட் கூட நான் முன்னாடி என்ன இருக்கு நான் பார்த்துக்கிறேன்.
சரி, நம்ம ஒரு 3 கிலோவுக்கு மேல நம்மளால வாங்க முடியாது. அதுக்கு மேல சிரமம். நான் அப்புறம்
இல்ல நான் செல்ஃப் ரிக்வயர்மெண்ட் சொல்றேன், உங்களுக்கு ஒரு ஹாஃப் கிலோ 1 கிலோ நான் அது சொல்றேன். அதை.
ம் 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 அதான் ஒரு கிராம் ஒரு 3000 ரூவான்னு வச்சுக்கிட்டு, கிராம் ஒரு 3000 ரூவான்னு வச்சு 3000 ருபீஸ் பெர் கிராம்னா 3 கிலோ, 3 கிலோவுக்கு வர்ற மாதிரி தான் நம்மளால ரெடி பண்ண முடியும்.
ஆ ஆ
இப்போ நான் என்ன எனக்கு என்ன சிக்கல்னா, இப்போ ஒரு நான் சொல்றேன்ல, இந்த நம்ம கான்ட்ராக்ட் கம்பெனி ஷிப்யார்டில் அது ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ம் அல்லண்ணா, நான் என்ன சொல்றேன், நான் ஃபர்ஸ்ட் இரண இரண
நான் என்ன சொல்றேன்னா, அதை நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சாதான் நமக்கு அமௌண்ட்.
இரண இரண நீங்க எடுக்கிற ஆள் நீங்கன்னா அது வேற ஆளுக்கு யாருக்குமே கொடுக்குறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்றது கிடையாது, அதெல்லாம் சொல்றது கிடையாது. அது நம்ம அதெல்லாம் யாரும் யாரும் நம்ப முடியாது இந்த காலத்துல. நமக்கு நல்லது நடக்குதுன்னா மற்றவங்கலாம் ரொம்ப வயிறு எறிவாங்க. நமக்கு அது நல்லா இருக்காது. நான் மட்டும்தான் டீல் பண்ணுவேன், வேற யாரும் கிடையாது.
ஆனா நான் இருக்கிறேன், உங்களுக்கு உயிர் உயிர் நான் கொடுக்குறேன், நான் இருக்கிறேன்.
நீங்க இருக்கீங்க, ஆமா, அதை நான் நம்புறேன், உங்களை நம்புறேன்.
நான் என்ன சொல்றேன் தெரியுமா, உங்களுக்கு செல்ஃப் ரிக்குவயர்மெண்ட் முன்னாடி வந்து ஒரு ஹாஃப் கிலோனோ ஒரு பால் கிலோனோ ஒரு கிலோனோ உங்களுக்கு செல்ஃப் ரிக்குவயர்மெண்ட் நீங்க எடுங்கோ.
ம்
அடுத்த ட்ரிப் உங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு, உங்களுக்கு அவருக்கு ஒரு கம்யூனிகேஷன் வருமோ, உங்களுக்கு அவருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வருமா நான் சொல்றேன்.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். இது கரெக்டு தான், கரெக்டு தான். பார்க்குறேன் நான் இப்போ அங்கே பொண்ணுங்களையும் முடிஞ்சா நேராக பார்த்து நான் இவங்க ஜாதகத்தை கொண்டு வரேன். 2 பேர், ஒருத்தன் கணேஷ்ராஜ், இன்னொருத்தன் ராஜகுமார்னு 2 பேர். ஜாதகம் மட்டும் கொண்டு வரேன்.
அவர் யார் நீங்க பார்ட்னரா?
ஜாதகம் ஆமாம், நம்ம கம்பெனி மேனேஜரு, பார்ட்னரு, நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஸ்கூல்ல இருந்து படித்த ஃப்ரெண்டு, நல்ல பசங்க. என்ன வயசு தான் கொஞ்சம் லேசாக ஒரு 35க்கு மேலே ஆயிருச்சு. கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் யோசிச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
ம்
ஜாதகம் தான் கொண்டு வர போறேன், அவங்கள கூட்டு வரல.
இப்போ நான் ஒரு ரிக்வெஸ்ட் ஆனா எல்லாருக்கும் சொல்லிட்டு வர்றது வேண்டாம். உங்களுக்கு கூட ஒரு நல்ல, அல்ல நான் சொல்லிருக்கிறேன், உங்களுக்கு கூட ஒரு நல்ல ஃப்ரெண்ட் எடுத்துட்டு வாங்க.
இல்லை இல்லை, இதை சொல்ல மாட்டேன்.
என்ன வேண்டாம்னு சொல்லுறது வேண்டாம், அதை விட்டு எல்லாருக்கும் சொல்லுறது வேண்டாம் நான் சொல்றேன்.
ம் இல்லை இல்லை, அப்படி எல்லாருக்கும் சொல்லுவேன். நான் என்ன, நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாதா என்ன நமக்கு? நம்ம இந்த மாதிரி நிறையா இது பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
இப்போ எனக்கு என்னன்னா, இந்த வேலை தான் இப்போ எனக்கு இங்கே விட்டுட்டு வர முடியாது. இங்கே என்ன பிரச்சனைனா,
சரி, இப்போ அல்லனா இப்போ இன்னைக்கு நைட் கிளம்பிடுங்க, நாளைக்கு மீட் பண்ணிடலாமா?
அதைத்தான் சொல்கிறேன்ல, இப்போதான் சுதந்திர தினம் முடிஞ்சிருக்கு. எனக்கு இப்போ கப்பல்லாம் அந்த அந்த உள்ள ஸ்கிராப் எடுக்கிற ஒர்க் இருக்குன்னு சொல்கிறேன் இல்லையா, கான்ட்ராக்ட் ஒர்க்கு.
ம் ம்.
அந்த போர்ட்ல வர்ற கப்பல்களுக்காக நான் வெயிட்டிங்ல இருக்கேன். இப்போ இவங்க வேற ரஷ்யா உக்ரைன் வேற சண்டை போட்டு நிறைய இந்த டேமேஜ் ஆன கப்பல்லாம் வர்றது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு நாள் ஒரு செலவு பண்ண, நான் ஒரு நாள் ரிக்வெஸ்ட் பண்ண இது உள்ளே இருந்து பாருங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட் எப்படி இருக்கு நீங்களுக்கு தெரியுமோ?
ஆமா, நான் டெய்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் ஒரு நல்ல கம்மி ரேட்ல குறைச்சு நான் கொடுத்துக்கிறேன்.
3 கிலோ வச்சு என்ன பண்றது, வாங்கிட்டு என்ன பண்ணலான்னு நான் அந்த யோசனையில தான் இருக்கேன். நான் உங்களை மறந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு இங்க என்னன்னா, நான் இருந்தாதான் இங்க ஒரு 200 30 300 பேர் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, சின்ன சின்ன லேபரு. நம்ம முந்தி மாதிரி கிடையாது கம்பெனி, சரிங்களா?
ம் ம்.
அந்த 200 300 லேபரு நம்ம இங்க
அல்ல, நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நீங்க செல்ஃப் ரிக்குவயர்மெண்ட் நீங்க உங்க கையில் எப்படி பணம் இருக்கு அந்த மாதிரி பொண்ணு கம்பெனிக்கு அவருக்கு இவருக்கு எதுக்கு சொல்றீங்க நீங்க?
பணத்துக்கு பிரச்சனை இல்லை. 3 கிலோ நம்ம வாங்குறோம், சரிங்களா? 3 கிலோ வாங்குறதுக்கு பணம்
3 கிலோ 3 கிலோ வேண்டாம். நான் முன்னாடி வந்து ஒரு ஹாஃப் கிலோ 1 கிலோ இடம் நான் வேண்டான்னு சொல்றதுக்கு அவருக்கு இவருக்கு எதுவுமே சொல்றது வேண்டாம்.
இல்ல இல்ல, எனக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்க முடியாது.
நான் தயவுசெய்து உங்களுக்கு கால் விழுந்து கேட்டுக்கிறேன்.
1/4 கிலோக்காகலாம் டிராவல் பண்ணிட்டு இருக்க முடியாது ரமேஷ். நம்ம வந்தோமா 3 கிலோ வேலையை முடிக்கிறோமா கிளம்புறோமான்னு இருக்கணும், சரிங்களா? சும்மா 1/4 கிலோக்கு ஒரு தடவை சாம்பிளுக்கு ஒரு தடவைலாம் வந்துட்டு இருக்க முடியாது என்னால, சரிங்களா?
ம் ம். சரி, ஓகே ஓகே. நீங்கள் எப்போ கிளம்புறேன்னு கரெக்டாக சொல்லிவிடுங்க.
22 23.
லேட் பண்ண வேணாம், தயவுசெய்து உங்களுக்கு கால் விழுந்து கேட்டுக்கிறேன், லேட் பண்ண வேணாம்.
இல்ல இல்ல, இது அப்படி கிடையாது. நான் இங்க ஒரு நாள் விட்டுட்டு வந்தேன்னாலும் எனக்கு அங்கே கப்பல் வரும்போது நான் இங்க இருக்கணும். அது வெயில்ல வச்சுதான் பெயிண்ட் அடிக்கணும்.
சரி, நீங்கள் அது எல்லாமே
நீர்மூழ்கி கப்பல் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இங்க பாருங்க, நீர்மூழ்கி கப்பல் வந்து
நான் சொல்றேன், நீங்கள் கன்ஃபர்மேஷன் நீங்கள் எப்படி நீங்கள் கிளம்புறாங்க, அதனால தான் உங்களுக்கு நான் திருப்பி கூப்பிடணும். கொஞ்சம் வெளியே இருக்கிறேன்.
சரி, நான் இப்ப இல்ல ஒரு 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 இந்த சண்டே ஒரு கப்பல் வருது, சரிங்களா?
ஆ ஆ
நான் அது எப்படி இருக்கு, அது எப்படி வெயில்ல வச்சு பெயிண்ட் அடிக்க முடியுமா, மழை மேகமா இருக்கா என்னன்னு நான் பாத்துடுறேன்.
ஆ.
பார்த்துட்டு, ஏன்னா பகல்ல காயணும் பெயிண்ட்டு. அதுக்கப்புறம் அது என்ன பண்ணிடுவாங்கன்னா, ரொம்ப நேரம் வெளியே இருந்தா மக்கள்லாம் கூடிருவாங்க அந்த போர்ட்லன்னு சொல்லி உள்ள இறங்கிறேன் கப்பல்.
சரி சரி சரி, நீங்கள் நான் கொஞ்சம் வெளியே இருக்கிறேன், நான் கூப்பிடுறேன்.
சரி, ஓகே, நான் உங்களுக்கு டேட்டு முடிவு பண்ணி உங்களுக்கு நான் கூப்பிட்றேன், வைக்கிறேன்.
ஆ சரி, சரி
3 கிலோ 3 கிலோ வேற யாரும் கொடுத்துறாங்க, வச்சுறேன்.
சரி, ஓகே, thank you.